ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டிலே உள்ள முருங்கைக்கீரையை பறித்து பொடி பண்ண போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது, அயன் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது ரத்த சோகை உள்ளவங்களும் ப்ரெக்னென்சியாக உள்ளவங்களும் இது வந்து சூப் வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து நான் அந்த கிளையெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து புதுசாக துளுத்து வரும். இப்போ இந்த கீரையை வந்து ஒரு ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டு த நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிவிடும். வடிகட்டிட்டு நல்லா வந்து ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சிடலாம். இது வந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் நல்லா காயணும். கா மூணு நாலு நாள் வரைக்கும் நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி வந்துடும். நல்லா கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நொறுங்கும், நல்லா மொறு மொறுன்னு நொறுங்கும். இப்போ வந்து நான் இதில் உள்ள வந்து இந்த பெரிய பெரிய கம்பெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் உதறினாவே அப்படியே வந்து கொட்டிடும். இது நீங்கள் வந்து உருவி வைக்க வேணாம். மூணு நாள் அப்படியே துணியில் போட்டு வச்சுருங்க. திரும்ப வந்து ஒரு நாளில் என்ன பண்ணிவிடுங்க, எடுத்து உதறினீங்கனாவே எல்லாம் வந்துடும். அதுக்கு பிறகு வந்து இந்த பொடி பொடிசாக உள்ள கீரையெல்லாம் எடுத்து ஒரு துணியில் போட்டு வச்சுருங்க. நான் இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். ஒரு நாலு நாள் வரைக்கும் காய வச்சு ஒரு புடவையில் போட்டுருங்க, அல்லது ஒரு வேஷ்டியில் போட்டு காய வச்சுருங்க. அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி எடுத்து தாம்பாளத்தில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் உள்ள இந்த பழுத்த கீரையெல்லாம் நீங்கள் பொறுக்கி எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து கொஞ்சம் நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஈரம் இருக்கும் அதில், அதனால் இதையும் வறுத்துட்டு சேர்த்துட்டு இது மேலேயே வந்து மறுபடியும் இந்த காஞ்ச வளர்ந்த கீரையை எடுத்து வச்சு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா கீரையும் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த ஒன்று ஒன்று பழுப்பு இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. முத்தன கீரை தான், ஆனால் வந்து கீரை வந்து இலசான கீரை. ஒன்று ஒன்று கொஞ்சம் கலராக இருக்கிறது வந்து கொஞ்சம் முத்தின கீரை வந்து அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா பழுத்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்கள், அதை மட்டும் எடுத்துருங்க. இப்போ எடுத்துகிட்டு இதை எல்லாத்தையும் நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா சலிச்சிடும். சலிச்சுட்டு அந்த கப்பியாக உள்ளதெல்லாம் மறுபடியும் சலிச்சிடுங்க. ரெண்டு தடவை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சலிச்சுட்டு நைஸாக உள்ள பவுட்ரு எடுத்து நம்ம வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து டெய்லி தோசை ஊற்றும் போது தோசையில் சாப்பிட்லாம். எல்லாத்துலேயுமே நம்ம கலந்துக்கலாம். சூப்பு வச்சு சாப்பிட்லாம். இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது பாருங்கள், இதை வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணதை வந்து சலிச்சிடுறேன். சலிச்சுட்டு எனக்கு இந்த வேஸ்ட்டெல்லாம் நான் தூக்கி போட்டுடுறேன். மீதி உள்ளதெல்லாம் எடுத்து நான் வந்து ஒரு பாட்டிலில் கொட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா கெட்டே போகாது. உங்களுக்கு தே உங்களுக்கு வேணுங்கிறப்ப எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வேணால் வச்சுங்க. இப்போ இதை பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.